விருச்சிகம் ராசி ஜோதிட பிரியர்களே, சனி பெயர்ச்சி பலன். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பல கஷ்டங்களும் பல பிரச்சனைகளையும் கொடுத்து வந்த சனீஸ்வர பகவான் இப்போ பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய தெய்வீக ஸ்தானத்தில், புத்திரஸ்தானத்தில், பூர்வீக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அற்புதமாக அமர்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல தெய்வஸ்தானம் அப்படிங்கிறதுனால சனி பகவான் அப்படிங்கிறது குலதெய்வம். அப்போ குலதெய்வதாவுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக உண்டு. குல குற்றங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இந்த சனி அஞ்சாம் இடத்துல வந்து வரும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கெல்லாம் குல தெய்வத்தினுடைய மகா அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நமக்கு சரியான விகிதத்தில் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அது போல் கே கேஸ்கள் எது நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா அது உங்கள் பக்கம் தீர்ப்பாகக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு சூப்பராக பாக பிரிவினை இனிதே நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சனி பகவான் பஞ்சமத்தில் இருக்கிறதுனால பூர்வீக உறவுகளோடு நம்ம இதுவோம், அன்பு பாசத்தை காட்டுவோம், அரவணைப்புகளை கொடுப்போம், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம், அவர்கள் நமக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். கண்டிப்பாக சம்பந்தங்கள் கூட செய்யக்கூடிய காலம். நம்ம ஒரு நாட்டில் வெளிநாட்டில் கூட இருக்கிறோம், பல ஆண்டுகளாக நம்ம நம்ம அந்த நாட்டில் இருந்தாலும் கூட சம்பந்தம் அப்படின்னு வரும்போது என்னுடைய ஊரில் என்னுடைய சமூகத்தில் நான் சம்பந்தம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அஞ்சில் சனி பகவான் வரும்போது இருக்கும். அப்படின்னா தான் நம்மளுடைய கல்ச்சர்கள், கலாச்சாரம் இதெல்லாம் காப்பாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குலதெய்வ ஆலயங்களுக்கு நல்ல பூஜை செய்வீங்க. அந்த ஆலயங்களுடைய புனரமைப்பு பணிகள், கட்டடப் பணிகளுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்வீங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டம். அதே மாதிரி பல ஆலயங்கள் கட்டுவதற்கு அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள், கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய அமைப்பு. ஆலயத்தில் நம்ம அர்ச்சகராக இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் சிறப்பாக உயரும், நமக்குடைய வருமானம் உயரும், குடும்பத்தை நல்ல நிலைமை உயரும், குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், உறவினர்கள், உற்றார் உறவு, சொந்த பந்தங்களுடைய அன்பு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், நல்ல திருமண பாக்கியம் தான் ரொம்ப சூப்பராக கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பஞ்சமத்தில் சனி பகவான் இருக்கும்போது, சார் எனக்கு என் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஏஜ் தான் கூடிக்கிட்டே போகுது, என் பெண்ணுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் பெண்ணுக்கு அவங்களுடைய வயது கூடிக்கிட்டே போகுது, பல ஆண்டுகளாக சரியான வரன்கள் கிடைக்கல அப்படின்னு அங்காளாய்த்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் சிறப்பாக திருமண யோகம் அற்புதமாக கூடி வரக்கூடிய யோகம் உண்டு. அவங்க பேசுனாங்க, இன்னும் கல்யாணம் ஆகலையா, இன்னும் இதாகலையா, இன்னும் பிள்ளை பிறக்கலையா அப்படின்னு பேசுனாங்க. இதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு வந்து அஞ்சாம் இடத்துல சனி பகவான். அதனால் சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது குலதெய்வ தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்கள். அது சனிக்கிழமை சனிக்கிழமை குலதெய்வம் ஆலயம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வாங்க. ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா ஒரு தீபத்தை ஏற்றி ஓம் குலதெய்வதாய நமக்கு அல்லது அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணி நம்ம வழிபட்டால் சனி பகவானுடைய அனுகிரகம் அற்புதமாக சூப்பராக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வேலை கிடைக்கல, சரியான வேலை அமையலை, வேலையில் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தினமும் விநாயகருடைய வழிபாடு செய்யுங்க. ஓம் கங் கணபதியே நமக அப்படின்னு விநாயகருடைய வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேலை சூப்பராக, பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சூப்பராக வேலை கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடம் மாற்றம், நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதெல்லாம் களையப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, தவிர்க்க முடியாத பிரச்சனை, இந்த பிரச்சனைகளால் சார் கோர்ட்டு கேஸுன்னு வருது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். ஆஞ்சநேயரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் ஒரு சனிக்கிழமை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தீராத பிரச்சனையும் தீராத நோய்களும் எல்லாமே தீரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அற்புதமாக உண்டு. அதே மாதிரி பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், புகுந்த வீட்டில் பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக பைரவருடைய வழிபாடு, கால பைரவருடைய வழிபாடை கண்டிப்பாக விருச்சிகராசி அன்பர்கள்லாம் கண்டிப்பாக பண்ணுங்கள். அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் கால பைரவருடைய வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பஞ்சமத்தில் இருக்க சனி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் உயர்வுகளையும் சூப்பராக கொடுக்கும். சனி பகவானுடைய தந்தை தான் யார்? சூரிய பகவான். அவர் தினமும் நீங்கள் தரிசிக்க, சூரிய பகவானுடைய நமஸ்காரம் தினமும் பண்ண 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 தந்தை மகன் உறவில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். நம்மளுடைய தந்தை தாய், நம்மளுடைய உறவுகளில் உள்ள பிரச்சனைகள், உறவுகளில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார். ஏன்னா அந்த சனி பகவான் பஞ்சமத்தில் இருக்கும்போது தெய்வீக அருள் அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் குலதெய்வதாவுடைய அருள். ஏன்னா உங்கள் ஜ ஒரு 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 இடத்துல நம்ம எத்தனை தெய்வத்தை நம்ம போய் எங்கெங்கெல்லாமோ ஓடி ஓடி போய் தரிசனம் பண்ணினாலும் குலதெய்வதாவுடைய பலம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த கிரக எந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமும் முழுமையாக கிடைக்காது. நம்ம வீட்டில் ஒரு ஹோமம், ஒரு நல்ல ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணால் கூட முதல்ல குலதெய்வத்தை அழைச்சி தான் செய்யணும். அதே போல் குலதெய்வத்திற்கு உரிய கிரகம் அப்படிங்கிறது சனி. அவரே தெய்வஸ்தானத்தில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்குடைய குலதெய்வ பலம், குலபலம் எல்லாமே கிடைக்கும். இது வரைக்கும் சந்திக்க முடியாத உறவுகளை சந்திக்கலாம், பிரிந்த உறவுகள் ஒன்று கூடக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். குடும்பம் சமுதாயத்தில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பஞ்சமத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான சனி பெயர்ச்சி. நன்றி. தெய்வீகம் Marimuthu தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அழைப்பு பண்ணி காலையில் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.